ஓபிஎஸ், டிடிவி உள்பட்ட யாரையுமே கட்சியில் சேர்க்க வேண்டாமா, பாமக, திமுக கட்சிகள் கூட வேண்டாம் என்றும் காங்கிரஸ் மட்டுமே கதவு திறக்கப்படும் என விஜய் எடுத்த அதிரடி முடிவு. வாங்க வீடியோவை மூலியமாக்க. அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தான் தமிழ்நாடு வெற்றிக் கழக தலைவர் விஜய் கூட இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை தனது இலாக்காக கொண்டு தனது அரசியல் நகர்வை தீவிரமான அதற்கான வேலைகள் எல்லாம் செய்து வருகிறாரா. ஆரம்பம் முதலே மற்றும் மாற்று அரசியல் மற்றும் திராவிட கட்சிகளுக்கெல்லாம் மாற்றாகத்தான் என்று பேசி வரும் விஜய் அவர்கள் தற்போது கூட்டணி மற்றும் கட்சி சேர்க்கை குறித்த ஒரு கடுமையான மற்றும் அதிரடியான முடிவுகள் எல்லாம் எடுத்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது விஜயை பொறுத்தவரை விஜய் மற்றும் தவெகவின் முக்கிய ஆலோசகர்கள் எடுத்திருக்கும் நிலைப்பாடு என்னவென்றால், தேர்தலில் கண்டிப்பாக அல்லது கட்சி விவகாரத்தில் எந்த விதமான திராவிட கட்சியுடன் நாங்கள் எப்பொழுதும் கூட்டணி வைப்பதில்லை என்பதுதான் விஜயின் இலாக்காக இருந்து வருகிறதா. அது மட்டுமன்றி அதிமுகவில் இருந்து விலகிச் சென்ற முன்னாள் முதல்வர் மற்றும் முக்கிய தலைவர்கள் சிலரையெல்லாம் கட்சியில் இணைத்துக் கொள்வது அல்லது அவருடன் கூட்டணி அமைப்பது என்பது பல வியூகங்கள் எழுந்துள்ளதாம். இதனால் விஜய் தரப்பு என்ன சொல்வதென்றால், கண்டிப்பாக முதல் வேட்பாளர் விஜய் மட்டும்தான் என்று அவரது தலைமைச் செயலகம் அறிவித்த நிலையில்தான் கண்டிப்பாக அவர் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதா. அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பான ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்களை தவெகவில் இணைத்துக் கொள்வதால் கண்டிப்பாக கட்சிக்கு ஒரு பலம் கிடைக்கும் என சில வாதங்கள்லாம் எழுந்ததாம். ஆனால் ஓபிஎஸ்ஓ சேர்ப்பது அதிமுகவின் பி டீம் என்ற பிம்பத்தை தவெகவுக்கு ஏற்படுத்திவிடும் என்றுதான் இது விஜயின் ஒரு மாற்று அரசியல் என்ற ஒரு பிரம்மாண்டமாக இதை நீர்த்து போக செய்துவிடும் என்று விஜய் கருதுவதாக கூறுகிறார். அதனால்தான் அமமுக செயலாளரான டிடிவி தினகரன் கூட கட்சியான அமமுகவை கூட்டணியில் சேர்ப்பதும் குறித்தும் அதே நிலைப்பாடுதான். இவர்களை சேர்ப்பது என்பது விஜயின் கட்சிக்கு ஒரு குறுகிய கால பலம் தந்தாலும் கூட அது அதிமுகவின் உட்பூசலின் ஒரு நீட்சியாகவே இதை பார்க்கப்படுகிறதாம். மேலும் கூட்டணி தொடர்பாக பாமக மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் குறித்து விஜய் தரப்பில் கண்டிப்பாக விலகி நிற்கும் முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறதா. இந்த கட்சியின் சமீப காலமாகவே அதிமுக அல்லது திமுகவுடன் தான் கூட்டணி அமைத்து செயல்பட்டால் இவர்களை சேர்ப்பது திராவிட கட்சிகளை வாடையை தவெகவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று திராவிட அரசியல் சித்தாந்த சண்டையிலிருந்து முற்றிலுமாக விலகிதான் இளைஞர்களின் ஒரு மாறுபட்ட அரசியலை நாம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிவித்த நிலையில்தான் இந்த செய்தி அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்தது. மட்டுமின்றி விஜய் கூறுவது என்னவென்றால், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அவர் அதிமுகவோடோ திமுக மற்றும் மற்றும் எந்த கட்சியுடன் அவர் கூட்டணி வைக்கப்படும் நிலைதான் பார்க்கப்படுகிறதா. இது கடுமையான நிலைப்பாட்டின் மூலம் அதிமுகவின் முன்னாள் தலைவரால் நடத்தப்படும் ஒரு கிளையாக தவெக இருக்காது என்பதையும் விஜய் உறுதியாக காட்ட விரும்புகிறார். அதே வேளையால் திமுக மற்றும் அதிமுகவை தவிர மற்ற தேசிய கட்சிகள் மற்றும் சித்தாந்த ரீதியாக வேறுபட்ட கட்சிகளுடன் நாங்கள் கூட்டணி குறித்து பேச விஜய் தரப்பு தயாராக இருப்பதாக கூறப்படுகிறதா.